திருவண்ணாமலைன்ற அந்த ஈகோ சிஸ்டம் இல்லைன்னா நான் உருவாகி இருக்க முடியவே முடியாதுங்க. என்னிடம் இருக்கும் எல்லா நல்லவற்றிற்கும் நான் சொல்லும் ஒரே காரணம் திருவண்ணாமலை, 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 திருவண்ணாமலை. சைத்தன்ய மகாபிரபு உருவாக்கிய இந்த சின்ன கௌடிய மடம் கான் குளோபல் தான் இஸ்கான்ங்க. இஸ்கானுடைய ஹெட் குவார்டர்ஸ் உலகத்தின் மிகப்பெரிய ஆலயத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதிக் பிளானட்டோரியம் டெம்பிள்னு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கு. மாயாப்பூர்னு சொல்லுவாங்க. சின்ன கௌடிய மடம் கான் குளோபல் தான் இஸ்கான். ஒரு சின்ன லைவ் ஸ்ட்ரீமா இருந்துகிட்டு இருந்த நிர்வாணி அக்காடாவோட ஒரு ஞானி, பரமஞானி தோதாபுரி அந்த ஞானத்தை ராமகிருஷ்ணருக்கு அளித்து, ராமகிருஷ்ணர் அதை விவேகானந்தருக்கு அளித்து, அது மகாநிர்வாணி பீடம் கான் குளோபல் தான் ராமகிருஷ்ண மிஷன், ராமகிருஷ்ண இயக்கம். இந்த பரிவிராஜ யாத்திரையில இந்த இடத்தையெல்லாம் உங்களை பார்க்க அனுப்புறேன். அதே மாதிரி திருவண்ணாமலையில, அண்ணாமலையானின் திருவண்ணாமலையில் ஒரு சின்ன ஆனா உயிரோட இருந்த லிவிங் ஸ்ட்ரீமான ஞான பரம்பரை, வாழையடி வாழையென வந்த அறுபடாத அவிச்சின்ன குரு பரம்பரை அண்ணாமலையானே இருந்து துவக்கி வைத்து அவரே நேரடியாய் நடத்துகின்ற இந்த குரு பரம்பரை, அந்த திருவண்ணாமலை கைலாச பீடம் கான் குளோபல் தான் கைலாசம்.